உன் கையில இருக்கிற நெல் நல்லா விளையாது, நான் கொடுக்குற நெல்லை நீ பயிர் பண்ணுன்னு சொன்னார். அந்த நெல்லை பயிர் பண்ணா ஒரு முக்கால் முழந்தான் வருது. என்னையா நெல் வளரலையேன்னு கேட்டோம். அப்பதான் சொன்னார், உன் குப்பைக்கு இது வளராது, கொஞ்சம் யூரியாவை போட்டா வளரும்னு சொன்னார். யூரியாவை போட்டா 2-3 வருஷம் விளைஞ்சது, அப்புறம் விளையல. ஐயா யூரியாவையும் போட்டாச்சு, இப்போ செடி வளரலையேன்னு கேட்டோம். அப்பதான் அவர் சொன்னார், யூரியா போட்டா காணாது, சூப்பர் பாஸ்பேட்டை போடணும் அப்படின்னு சொன்னார். அது 2 வருஷம் விளைஞ்சது, அப்புறம் விளையல. யூரியா போட்டாச்சு, சூப்பர் பாஸ்பேட் போட்டாச்சு, விளையலையேன்னு கேட்டாங்க. அப்பதான் அவர் சொன்னார், ரெண்டும் காணாதான், பொட்டாசு போடணுமா பல்கலைக்கழகத்தில் சொல்லிட்டாங்க. இது மூணையும் போட்டாக்கா அப்புறமும் விளைய மாட்டேங்குது. என்னையா மூணையும் போட்டாச்சேன்னா சிங்கு பத்தாம போயிடுச்சு. இது மாதிரி பூமியில் இருக்கிற ஒன்னொன்னா பத்தாம போயிட்டே இருக்குது. இந்த அவர் கொடுத்த விதையை நம்ம நட்ட பிறகு ஒன்னொன்னா பத்தாம போயிட்டே இருக்குது. இந்த பற்றாக்குறையில வளர்ற அந்த செடியை பூச்சி திங்க வருது. என்னையா கண்டது கடையெல்லாம் போட சொன்னீங்க, கடைசியில பூச்சி மேயுதேன்னு கேட்டோம். அப்பதான் அவர் என்ன சொன்னாரு, இந்தாங்க இந்த மருந்தை கொண்டு போய் தெளிங்க, பூச்சி செத்து போகும்னு சொன்னார். இப்ப அந்த ஜப்பான்கார் நம்மளை நிறுத்துறார். வேற யாரும் இப்படி யோசிக்க வைக்கல, இந்த ஜப்பான்கார் மட்டும் நம்மளை யோசிக்க வச்சாரு. என்ன சொன்னாரு, பூச்சிகள் நமது நண்பர்கள் இல்லையா? பூச்சி நமக்கு தேன் கொடுக்கலையா? பூச்சி நமக்கு பட்டு கொடுக்கலையா? பூச்சி நமக்கு அரக்கு கொடுக்கலையா? பூச்சி பூ பூவா போகுதே, அப்புறம் தானே விதையே பிடிக்குது. பூச்சி செலந்தி பூச்சி வலை கட்டி வச்சிருக்குது, அதுல இன்னொரு பூச்சி வந்து சிக்குது, அதுதான் செலந்தி பிடிச்சி சாப்பிடுது. இந்த தட்டாம்பூச்சி செடி செடியா போய் ஆராய்ச்சி பண்ணுது, அங்க இருக்கிற புழு பூச்சி எல்லாம் தட்டாம்பூச்சி தான் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. குளவி கூடு விட்டும் போது செடியில இருக்கிற புழுவை கொண்டாந்து வச்சு தான் தான் முட்டையை அதுல போடுது, அதுக்கப்புறம் தான் குளவியே இனப்பெருக்கம் நடக்குது. அப்ப நமக்கு நன்மை செய்யற பூச்சிகள்லாம் இல்லையா? தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் இருக்குதா? நீங்க விஷம் தெளிக்கும் போது தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் சாவுமா? இல்ல எத்தனை பறவைகள் இந்த பூச்சி பிடிச்சி திங்கிறதுக்காகவே இருக்குது. நீ பூச்சியை கொண்டுபிட்டீங்கன்னா அந்த பறவை பட்டி கிடந்து சாவாதா?